Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீலாவதி வந்து ஏமாத்தி நம்ம இளமதியோட அப்பா, அம்மா கிட்ட கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டு, இதுக்கப்புறம் உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு உடனடியா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இத பார்த்த உடனே இளமதிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இளமதியோட அப்பா என்னடான்னா, ஆமா ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்ல இல்லையா? ஸோ லீலாவதி தான் கட்டுனா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு குடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இளமதி, என்னது இவங்க ஃபீஸ் கட்டுனாங்களா? இவங்க ஃபீஸ் கட்டவே இல்ல. ஹாஸ்பிட்டல் ஃபீஸ கட்டுனதே வேற ஆளு. இவங்க ஏமாத்திருக்காங்க உங்கள அப்படின்னு சொன்ன உடனே 2 பேருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்ல, நான் இப்பவே போயிட்டு யாரு ஃபீஸ் கட்டுனாங்களோ அவங்களையே நேரா அழைச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு இளமதி கிளம்பிடுறாங்க. இளமதிய பொறுத்தளவு ரிஷி தான் ஹாஸ்பிட்டல் ஃபீஸ கட்டியிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பக்கம் நம்ம பரமனை பார்க்கறதுக்காக கலாமா வராங்க. கலாமா வந்து பரம எப்படி இருக்கா? ஸோ அடிலாம் பட்டிருக்கு இல்லையா? அப்படின்னு வந்து பார்த்து அட்வைஸ்லாம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ கலாமாவே நம்மள தேடி வராங்களே அப்படிங்கிற மாதிரி பரமன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. பின்னாடி இவங்க தான் பெரிய வில்லியா வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சீரியல் அப்படிதான் போகும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் நம்ம இளமதி ரிஷிய கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரிஷியும் வந்து என்ன ஏதுன்னு தெரியாம வந்து நிக்கிறாப்புல. நீங்க தானே எங்க அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாம் கட்டுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒண்ணுமே ஆரம்பத்துல ரிஷிக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி சொல்லவும் வந்து பாத்தீங்கன்னா, ஓகே ஓகே நான் தான் கட்டினேன் அப்படின்னு கூச்சமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தான் தான் கட்டினேன் அப்படின்னு ரிஷியும் ஒத்துக்கிறாப்ல. அதுக்கப்புறம் வந்து விஷயத்த சொல்றாங்க இளமதி. உடனே இளமதி பின்னாடியே நம்ம ரிஷியும் வந்துடுறாப்ல. ரிஷி வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா போலீஸே வந்ததுக்கு அப்புறம் லீலாவதியால என்ன பண்ண முடியும், கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பத்திரத்தை ஒழுங்கு மரியாதையா கொடுங்க அப்படின்னு கேட்டா பத்திரத்தை காணும் அப்படின்னு டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த லீலாவதியோட பொண்ணு யாரை பார்த்தாலும் வலிய மாட்டுக்கு. ரிஷியை பார்த்த உடனே வலிஞ்சுக்கிட்டே கொண்டு வந்து பத்திரத்தை கொடுத்துருது. ஸோ பத்திரத்தை வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டாங்க நம்ம இளமதி. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.